மதி, மிகவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு நடவடிக்கைகள், நிகழ்வுகள் அடுத்தடுத்து தமிழக அரசியலில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தை ஸ்டாலின் சந்தித்த இந்த சூழலில் அமித்ஷா ஓபிஎஸ் சந்திப்பும் நிகழ்ந்திருக்கிறது. இந்த சந்திப்பு பற்றிய விவரங்களை சொல்லுங்கள்.
பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா இன்று தமிழகத்தில் 2 இடங்களில் தேர்தல் பிரச்சார கூட்டத்திலும் அதே போல கட்சி தொண்டர்களிடையும் உரையாற்ற இருக்கிறார். முதலாவதாக மதுரையில் ஒரு தனியார் கல்லூரி அரங்கில் இந்த கட்சி பாரதிய ஜனதா தொண்டர்களிடையான கலந்துரையாடல் என்பது முடிவடைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பாஜகவினுடைய தேசிய செயலாளர் அமித்ஷா மதுரை விமான நிலையத்திலிருந்து ராமேஸ்வரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுவதற்காக ஹெலிகாப்டரில் செல்வதற்காக மதுரை விமான நிலையத்திற்கு வந்தார். அப்பொழுது தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராகவும் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் பாஜக தேசிய தலைவர் அமித்ஷாவை மதுரை விமான நிலையத்தில் சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பானது திடீரென்று ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இன்று மாலை 6 மணிக்கு தைலாபுரம் தோட்டத்தில் அதிமுகவினுடைய தலைவர்களுக்கு பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் விருந்து அளிப்பதாக விருந்து அளிக்க இருக்கிறார். அந்த விருந்து நிகழ்ச்சியில் ஓ பன்னீர்செல்வமும் கலந்து கொள்ள இருந்தது. இந்த நிலையில் அமித்ஷாவினுடைய வருகையை முன்னிட்டு அவரை சந்தித்து தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் பேசி வருகிறார். ஏற்கனவே அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாரதிய ஜனதா, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெறுவது உறுதியாகி இருக்கிறது. இதற்கான ஒப்பந்தம் கடந்த 19ஆம் தேதி கையெழுத்தானது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மேலும் சில கட்சிகள் இந்த கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை வைத்து பார்க்கும் பொழுது நம்மால் கணிக்க முடிகிறது. குறிப்பாக தேமுதிக அதிமுக கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் விருப்பம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக கடந்த 19ஆம் தேதி சென்னை வந்த மத்திய அமைச்சரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தமிழக பாஜக பொறுப்பாளருமான மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் விஜயகாந்தை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார். ஆனால் தேமுதிக தரப்பில் தற்பொழுது வரை எந்த விதமான ஒரு பதிலும் சொல்லப்படவில்லை. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாகவும் ஏற்கனவே பாரதிய ஜனதாவிற்கு 5 இடங்கள் ஒதுக்கப்பட்டு இருக்கிற அதிமுக கூட்டணியில் 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் என்னென்ன தொகுதிகள் என்பது குறிப்பிடப்படவில்லை. அதே போல பாமகவிற்கு 7 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன தொகுதிகள் என்பது குறிப்பிடப்படவில்லை. ஒருவேளை தேமுதிகவும் பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம்பெறுமானால் தொகுதி எத்தனை தொகுதிகள் வழங்குவது, என்ன மாதிரியான இடங்கள் வழங்குவது உள்ளிட்டவை தொடர்பாக இந்த ஆலோசனை நடைபெற்று வருகிறது. மேலும் 2 கட்சி தலைவர்களும் எவ்வாறு எந்த மாதிரியான பிரச்சாரத்தில் ஈடுபடுவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த சந்திப்பில் தற்பொழுது ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. ரீகன்.
மதி, நீங்கள் குறிப்பிட்டதை போல கடந்த 2 நாட்களினுடைய அரசியல் நிலவரங்களை பார்க்கும் பொழுது தேமுதிக விரைவில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வரும் என்று தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் அதிமுக தரப்பிலும் தேமுதிகவோடு மறைமுகமான கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக KP Munusamy உள்ளிட்டவர்கள் தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சூழலில் தேமுதிக எந்த பக்கம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது? ஏனென்றால் நேற்று திருநாவுக்கரசர் விஜயகாந்தை சந்தித்திருக்கிறார், இன்று ஸ்டாலின் சந்திக்கிறார், தொடர்ந்து திருமாவளவன் சந்திக்க உள்ளதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் தேமுதிக எந்த பக்கம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது? கள நிலவரத்தை பதிவு செய்யுங்கள்.
எந்த பக்கம் செல்ல வேண்டும் என்பதை அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் அவர்களுக்கு கேட்கக்கூடிய தொகுதிகள் எந்த எண்ணிக்கையில் அவர்கள் கேட்கிறார்கள், எந்தெந்த தொகுதிகளை அவர்கள் கேட்கிறார்கள், இதனை எந்த கூட்டணி வழங்குமோ அதன் அடிப்படையில் அவர்கள் முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழல் தற்பொழுது இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவர்கள் முடிவெடுப்பார்கள். அதே போல கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அடிப்படையில் தான் இந்த கூட்டணி இருக்கும். ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது தேமுதிக தலைமையில் பாரதிய ஜனதா, பாமக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து ஒன்றாக தேர்தலை சந்தித்தன. அந்த கூட்டணியில் தேமுதிக தான் அதிகபட்சமாக 14 இடங்களில் போட்டியிட்டது. தற்பொழுது இந்த கூட்டணியில், அதாவது தற்பொழுது இந்த முறை அதிமுக இணைந்திருக்கிறது. இதில் பாமகவிற்கு தான் தற்பொழுது வரை அதிகபட்சமாக 7 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. பாரதிய ஜனதாவிற்கு 5 இடங்கள் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இரட்டை இலக்க எண்களில் தொகுதிகள் அவர்கள் கேட்டு வருகிறார்கள். ஆனால் தற்பொழுது இரட்டை இலக்க எண்களில் தொகுதிகள் ஒதுக்க முடியாத நிலையில் தற்பொழுது அதிமுக, பாஜக இரண்டு கட்சிகளுமே இருக்கின்றன. ஏனென்றால் பாமகவிற்கும் பாஜகவிற்கும் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு முடித்துவிட்டன. இரட்டை இலக்க எண்ணில் தற்பொழுது தேமுதிகவிற்கு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்வது என்பது ஒரு இயலாத காரியமாக இருக்கிறது. எனவே தொகுதிகளினுடைய எண்ணிக்கை குறைத்துக் கொள்ளுமாறும், தொகுதி போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் அந்த தொகுதிகளில் சில சமரசங்களை செய்து கொள்ளுமாறும் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா தலைவர்கள் தொடர்ந்து தேமுதிக தலைவர்களிடத்தில் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். இதில் எந்த கூட்டணி அவர்களுக்கு மனநிறைவு அளிக்கிறதோ அவர்கள் அந்த கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவரும் விஜயகாந்தினுடைய நீண்ட நாள் நண்பருமான திருநாவுக்கரசர் நேற்றைய தினமே விஜயகாந்த் அவர்களை சந்தித்து காங்கிரஸ் அதாவது திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று ஒரு கோரிக்கையினை விடுத்திருக்கிறார். அவர் விஜயகாந்தினுடைய உடல்நிலை தொடர்பாக சந்திக்க சென்றால் கூறப்பட்டாலும் கூட அவரே வெளிப்படையாக கூறியிருக்கிறார், அரசியல் தொடர்பாக பேசினேன், சூசகமாக அவர் விஜயகாந்த் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு இடம்பெற வேண்டும் என்று அழைத்திருக்கிறார். இன்றைய தினம் நடிகர் ரஜினிகாந்தும் விஜயகாந்தை சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது திமுக தலைவர் ஸ்டாலினும் விஜயகாந்த் அவர்களை சந்தித்து வருகிறார்கள். ரஜினிகாந்த் விஜயகாந்தினுடைய உடல்நிலை தொடர்பாக மட்டுமே சந்தித்ததாக ரஜினிகாந்த் கூறியிருந்தாலும் கூட இந்த சந்திப்பின் பொழுதும் நிச்சயம் அரசியல் பேசப்பட்டிருக்கும். தற்பொழுது திமுக தலைவர் ஸ்டாலினே நேரடியாக விஜயகாந்தை சந்தித்திருப்பதன் மூலம் திமுக கூட்டணியில் விஜயகாந்த் இடம்பெற வேண்டும் என்று ஸ்டாலின் விரும்புவது பட்டவர்த்தனமாக வெளியில் தெரிந்திருக்கிறது. எனவே ஸ்டாலினும் இது தொடர்பாக அவர்களின் உங்களுடைய கோரிக்கை என்ன, எத்தனை தொகுதிகள் வேண்டும், எந்தெந்த தொகுதிகள் வேண்டும் என்பது தொடர்பான கருத்தை கேட்டு பெறலாம். அதனை கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்து அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும். அதன் அடிப்படையில் தேமுதிக விரைவில் முடிவை அறிவிக்கும். ரீகன்.
இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியதற்கு நன்றி மதி. தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்கள். நம்மோடு பத்திரிகையாளர் கோலாகல சீனிவாசன் இணைந்திருக்கிறார், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். தற்பொழுது தேமுதிக தலைவர் விஜயகாந்தை மு க ஸ்டாலின் சந்தித்திருக்கிறார். இதே சமயத்தில் தமிழகம் வந்திருக்கக்கூடிய அமித்ஷாவை ஓபிஎஸ் சந்திக்கிறார். இந்த இரண்டு நிகழ்வுகளும் எப்படி தமிழக அரசியல் களத்தில் முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது? இதில் பின்னணியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை உங்களுடைய பார்வையை பதிவு செய்யுங்கள்.
அதாவது வந்து ரெண்டுமே அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு. ஒரு விஷயம் என்னன்னா, விஜயகாந்த் அரசியல்வாதிகள் சந்திக்கிறார்கள், ஆனால் அரசியல் பேசலன்னே சொல்றாங்க. எல்லாருமே உடல் நலம் பத்தி தான் பேசினேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாது, அரசியல் தான் பேசி இருப்பார்கள். இப்போ இந்த ரெண்டுக்கும் மத்தியில இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தேமுதிக திமுக பக்கமும் போக தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான். என்ன ஒரு முக்கியம்னா, ஒரு வாரத்துக்கு முன்னால சுதீஷ் அவர்கள் பேசுகிற போது மோடியின் ஆட்சி தொடர வேண்டும் என்று சொன்னார். அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்த கட்சி இன்றைக்கு ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்திய ஒரு கட்சி தலைவரோடு பேசுவதற்கு தயாராகி இருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படையில் என்னென்ன காரணங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டெசிஃபர் பண்ணணும். அதாவது வர இருக்கக்கூடிய 21 இடைத்தேர்தல், அதாவது 21 சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல்களில் மொத்தமே அதிமுக தான் போட்டியிட போகிறது. இந்த இப்ப இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் தேமுதிகவுக்கு பிரதிநிதித்துவமே கிடையாது. ஆக இப்போதும் அதிமுக எந்த பங்கும் கொடுக்க போறதில்லை. 21க்கு 21 அவங்க நிக்க போறாங்க. ஆக ஒரு தொகுதியில் கூட அவர்கள் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே எம்எல்ஏவாக ஒரு ரெப்ரசன்டேஷன் கடைசி வரைக்கும் தேமுதிகவுக்கு இல்லாமலே போய்விடும். இப்போ இந்த இடத்துல திமுக விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருந்தால் அது தேமுதிகவுக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜ். அதே நேரத்துல திமுக சைட்ல என்னன்னு பார்ப்போம். திமுக சைட்லையும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த பாமகவை அதிமுக கொத்தி கொண்டு போனது. இதன் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்துவதில் கொஞ்சம் சாதுரிய குறைவாக ஸ்டாலின் நடந்து கொண்டாரோ, ராஜதந்திரம் இல்லையோ என்கிற போன்ற ஒரு பிம்பம் உருவாகி கொண்டிருந்தது. இப்ப இந்த பிம்பத்தை நேர் செய்ய வேண்டிய கட்டாயம் ஸ்டாலினுக்கு இருக்கிறது. எனவே அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்க தேமுதிகவை தன் பக்கம் கொண்டு போனால் தான் ராஜதந்திரத்தில் ஒரு பெரிய மனிதர் என்பதை அவராலும் நிரூபித்துக் கொள்ள முடியும். இந்த விதமான ஒரு பார்வையில தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி கோலாகல சீனிவாசன். தொடர்ந்து பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். திரு ஷியாம், மிகவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சியை தங்களுடைய வசத்தில் வைத்துக் கொள்ள தவறிய அல்லது தங்கள் கூட்டணியில் இழுக்க தவறிய ஒரு நிலையில் இருந்த திமுக தற்பொழுது ராஜதந்திர ரீதியிலாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறதா? இந்த விவகாரத்தில் உங்களுடைய கருத்து என்ன, பதிவு செய்யுங்க.
திரு கோலாகல சீனிவாஸ் சொன்னதிலே நிச்சயமாக பொருள் இருக்கிறது, அதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இதில் ஸ்டாலினுக்கு கூடுதலான ஒரு அனுகூலம் இருக்கிறது. என்னவென்றால், ஒரு அரசியல் கூட்டணியிலே எதிர்முகாமிலே ஒரு கட்சி இருந்தாலும் கூட அந்த கட்சியின் தொண்டர்கள் நம் மீது ஒரு அனுதாபம் கொள்ள வேண்டும் என்கிற ஸ்டாலின் வியூகம். உதாரணமாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் உடல் நலிவுற்றிருக்கிற நிலையிலே அவரது நலம் விசாரிக்க நான் போனேன் என்று ரஜினிகாந்த் கூறுவதும் ஸ்டாலின் கூறுவதும் ஒன்றல்ல. ஏனென்றால் ரஜினிகாந்த் அரசியல் இயக்கத்தை துவங்கவில்லை. ஆனால் ஸ்டாலின் இப்போது ஒரு பெரிய கூட்டணியின் தலைவர். ஆக திரு ஸ்டாலின் அவர்கள் இப்படி சொல்வது என்பது தேமுதிக தொண்டர்கள் மற்றும் தலைவர்கள், பிராந்திய தலைவர்கள் மத்தியிலே ஒரு பெரிய அனுதாபத்தை அவருக்கு ஏற்படுத்தும். அது தனக்கு அது ஓட்டுகளாக கூட மாறலாம் என்கிற ஒரு கணக்கு இருக்கும். மற்றபடி கோலாகல சீனிவாஸ் சொல்வது போல இந்த 21 சட்டமன்ற தொகுதிகள் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம்தான். அதுல 8 தொகுதிகளிலே தேமுதிக குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வாங்கி இருக்கிறது. சட்டமன்றத்திலே கணக்கை துவங்க வேண்டும் என்பதற்காக கண்டிப்பாக அவர்கள் அந்த தொகுதிகளில் ஒரு சில தொகுதிகளையாவது கேட்பார்கள். ஆனால் அதை கொடுக்கக்கூடிய நிலைமையிலே அதிமுக இல்லை. ஏனென்றால் 20 தொகுதிகளிலே அவர்கள் நின்றவர்கள். இதுல குறிப்பிட்ட எண்ணிக்கையிலே வென்றால் மட்டும்தான் ஆட்சி நிலைக்கும். எனவே அவர்களால் கொடுக்க முடியாது. ஆக மொத்தத்திலேயே தேமுதிக அதிமுக கூட்டணியிலே இந்த பிரச்சனை இருக்கிறது. இதை உணர்ந்துதான் பாமகவோடு முதலிலேயே அவர்கள் கூட்டணி போட்டு விட்டார்கள். இப்போது தேமுதிகவை வழிக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பை மீண்டும் பாரதிய ஜனதாவிடம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அது நடக்குமா என்பதிலே எனக்கு சந்தேகம் இருக்கிறது. 6 பாராளுமன்ற தொகுதி வரைக்கும் கூட அதிமுக தர தயாராக இருப்பதாக கூட ஒரு பேச்சு இருக்கிறது. ஆனால் கோலாகல சீனிவாஸ் சொல்கிற ஒரு கருத்தில் எனக்கு மாறுபாடு இருக்கிறது. அதாவது இதுவரைக்கும் திரு மோடி அவர்கள் பிரதமராக விரும்பிய ஒரு கட்சி திடீரென்று இப்போது ராகுல் காந்தி பிரதமராக பிரச்சாரம் செய்வார்களா என்று கேட்டால் அரசியலிலே அப்படி ஒன்றும் இல்லை. இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிகவும் கடுமையாக எதிர்த்த டாக்டர் ராமதாஸ் இப்போது அவருக்காக பிரச்சாரம் செய்யவில்லையா? எடப்பாடி பழனிசாமி அரசின் மீது ஊழல் புகார் கொடுத்த அன்புமணி அவர்கள் இப்போது அந்த கூட்டணியில் இல்லையா? இந்த கேள்விகளுக்கு எப்போதுமே பதில் கிடையாது. வாக்கு அரசியல் என்பது தொகுதிகள் பெறுவது, அதிகபட்ச வெற்றியை ஈட்டுவது, இந்த இரண்டு நோக்கத்தை தவிர வேறு நோக்கம் கிடையாது. அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அநேகமாக ஓரிரு தினங்களில் எல்லாமே முடிவாகிவிடும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
தராசு ஷியாம், நீங்கள் குறிப்பிட்டது போல நீங்கள் உங்களுடைய அந்த கருத்திலிருந்து எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஏற்படுகிறது. என்னவென்றால், கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் மிகவும் அதிகாரம் மிக்க ஒரு முக்கியமான பெரிய ஆளுமையாக இருந்த சூழலிலேயே ஸ்டாலின் கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெற்றார். திமுக இழந்த இடங்கள் என்பது குறைந்த வாக்குகளினுடைய வித்தியாசத்தில் தான் இழந்தது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது அதிமுக மீதான அதிருப்தி என்பது இருக்கிற ஒரு சூழலில் ஏன் தேமுதிகவோடு திமுக கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஏன் தனித்தே அவர்களால் களமிறங்க முடியாதா? அல்லது இந்த விஷயங்களை தாண்டி வேறு ஏதேனும் இதற்குள் இருக்கக்கூடிய அரசியலாக பார்க்கப்படுவோமா?
நீங்கள் கூறுவது சரிதான். 2016 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையிலே மிக குறுகிய ஓட்டு வித்தியாசம்தான். ஆனால் இது பாராளுமன்ற தேர்தல், 6 சட்டமன்ற தொகுதிகள், வெறும் 5000 ஓட்டு தான் வித்தியாசம் என்று வைத்துக் கொண்டாலும் கூட அது பாராளுமன்ற தேர்தலிலே வந்து ஒரு மக்களவை தொகுதிக்கு 30,000 ஓட்டு வித்தியாசமாக மாறிவிடும். எனவே வந்து 2000 3000 ஓட்டு என்றாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலிலே முக்கியத்துவம் கூட வரும். எனவேதான் வந்து இந்த முயற்சிகள் நடக்கின்றன. தேமுதிக வராவிட்டாலும் பரவாயில்லை, தேமுதிக தொண்டர்கள் மத்தியில், தேமுதிகவின் தலைவர்கள் மத்தியிலே வந்து திமுகவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் இமேஜ் ஏற்படுமே. நமது தலைவரை வந்து நலம் விசாரித்தார், நமது தலைவரை நேரடியாக வந்து பார்த்தார், மிகவும் மரியாதை தெரிந்தவர், இங்கிதம் தெரிந்தவர் என்கிற ரீதியிலான உணர்வு ஏற்படும் அல்லவா? அது வந்து திமுகவுக்கு அனுகூலம் தானே. மிக மிக புத்திசாலித்தனமான ஒரு நகர்வு என்றுதான் நான் இதை பார்க்கிறேன்.
ஷியாம், தற்பொழுது தமிழக சட்டப்பேரவையில் தேமுதிகவுக்கு இடமில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் விஜயகாந்தை சந்திப்பதன் மூலமாக அரசியல் களத்தில் தேமுதிகவை ஒரு கிங் மேக்கர் கட்சியாக உருவாக்கக்கூடிய முயற்சியில் அரசியல் கட்சிகள் இருக்கிறதா, அல்லது வந்து அதற்கான யூகங்களைத்தான் தற்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வுகள் காட்டுகிறதா?
2014 தேர்தலிலும் சரி, 2016 தேர்தலிலும் தேமுதிக வர வேண்டும் என்று திமுக முயற்சி செய்ததுதான். அப்போதே வந்து அது பழம் நழுவி பாலில் விழும் என்றெல்லாம் கலைஞர் கூறினார். மீண்டும் ஒரு முறை அப்போது நழுவ விட்ட பழத்தை பிடிக்க வேண்டும் என்று நினைப்பது இயற்கை தானே. அதாவது இது வந்தாலும் லாபம், வராவிட்டாலும் லாபம் என்கிற ஒரு ரீதியிலான ஒரு அரசியல் கணக்கு. ரெண்டாவது, எப்படி பார்த்தாலும் தேமுதிக தான் வந்து மூன்றாவது அங்கீகாரம் பெற்ற கட்சி. திமுக, அண்ணா திமுக, தேமுதிக. அப்படி இருக்கும்போது வந்து அண்ணா திமுகவும் திமுகவும் தேமுதிகவை தங்கள் வசம் இழுக்க வேண்டும் என்று நினைப்பது இயற்கை தானே. இது மிகச் சரியான ஒரு அரசியல் நகர்வு தான். விளைவு என்னவாகும் என்று நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் விஜயகாந்த் அவர்கள் இதில் சமரசம் செய்து கொள்வாரா, அது வந்து நமக்கு தெரியாது. எது எப்படி இருந்தாலும் இது புத்திசாலித்தனமான நகர்வு தான். ஆனால் பொதுமக்கள் மத்தியிலே இதற்கு ஒரு எதிர்ப்பு உணர்வு இருக்கும். ஏனென்றால் அதில் கோலாகல சினிமா சொன்ன அந்த ஒரு விஷயம் சரிதான். அதாவது மாற்றி மாற்றி பேசுகிறார்கள், அரசியல்வாதிகள் வந்து இப்படித்தான் இருப்பார்கள் என்கிற மாதிரியான அந்த ஒரு நெகட்டிவ் இமேஜ் இருக்கும். அதாவது ஒரு காலகட்டத்திலே தேர்தல் வருவதற்கு இன்னும் 1.5 மாதம் இருக்கிறது, அதற்குள் இதெல்லாம் மறந்து விடும் என்பதுதானே கணக்கு. மறதிதான் இதற்கெல்லாம் மூலதனம்.
ஷியாம், நீங்கள் குறிப்பிட்டது போல தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மிக விரைவில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக வரும் என்ற நம்பிக்கையை உறுதியாக தெரிவித்திருந்தார். அதே போல அதிமுக தரப்பில் KP Munusamy கூட மறைமுகமாக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலில் தேமுதிகவானது பாஜக கூட்டணிக்கு செல்வதற்கான யூகங்கள் தான் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த யூகங்களையும் இந்த சமிக்கைகளையும் பொய்யாக்கும் விதத்தில் அல்லது இதை ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தாக மாற்றும் வகையில் ஸ்டாலின் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திக்கிறாரா?
ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய அனுகூலம் இருக்கிறது. விஜயகாந்த் அவர்கள் வந்தாலும் வராவிட்டாலும் அவருக்கு அனுகூலம் தானே. அது போக ஸ்டாலின் அவர்கள் இப்போது கலைஞர் ரோல் எடுத்துக்கொள்கிறார். அதாவது கலைஞராக இருந்தால் இப்படியெல்லாம் செய்வார், அந்த ரோல் அவர் எடுத்துக்கொள்கிறார். பாமகவை நழுவ விட்டதற்கு ஒரு பிராயச்சித்தமாகவும் இது வந்து கருதப்படும். இரண்டாவது, விஜயகாந்த் அவர்கள் வந்து பொதுவாக அவர் ஸ்டாலின் கூறிய அந்த விஷயம் சரிதான். கலைஞர் மீது மிகுந்த ஈடுபாடும் பக்தியும் கொண்டவர். அவர் கலைஞர் மறைந்த போது அவர் வெளியிட்ட வீடியோ பலரின் மனதையும் உருக்கியது. அந்த விஷயங்கள் எல்லாம் சரிதான். வெறுமனே உடல்நலம் விசாரிக்க என்று கூறுவதை வந்து நம்ப முடியவில்லை. ஏனென்றால் அரசியலிலே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுபோக விஜயகாந்த் அமெரிக்காவிலிருந்து வந்தே வந்து நாட்கணக்கில் ஆகிவிட்டன. மெதுவாக போய் உடல்நலம் விசாரிக்க மாட்டார்கள் யாரும், உடனடியாக போய் தான் நாம் விசாரிக்க வேண்டும். ஆக அதுவல்ல நோக்கம், அரசியல் நோக்கம் இருக்கிறது. அரசியல் நோக்கத்திலே எந்த பக்கம் வந்து போனாலும் நமக்கு நன்மை என்பது கணக்கு, சரியான கணக்கு.